ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் உருளைக்கிழங்கு தோலை சீச்சிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸில் நான் நறுக்கியிருக்கேங்க. ரொம்ப சின்ன சைஸ் இல்லாமல் பெரிய சைஸ் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ் நறுக்கியிருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தண்ணியில் வந்து உருளைக்கிழங்கை வந்து உப்பு போட்டு வேக வச்சிடலாம். கொலைய விடாமல் வேக வச்சு எடுத்துருங்க. வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா நான் ஒரு பச்சை தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நான் வந்து அலசிக்கிறேங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கடாயை சூடுபடுத்தி தேவையான அளவுக்கு எண்ணெய், கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, அஞ்சு பல்லு பூண்டு நான் தட்டி சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து இது வதக்கினதுக்கப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு கிளறும் பொழுது பார்த்து கிளறி விட்டுக்கோங்க, அது வந்து உருளைக்கிழங்கு உடஞ்சிராம. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வைக்கும் பொழுது உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதனால் வந்து நான் இப்போ வந்து உப்பு கம்மியாக தான் வந்து சேர்த்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் நான் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மசாலா வந்து உருளைக்கிழங்குல சேர வரையும் கிளறி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு வாங்கினா நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கு ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. அதனால் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய ரொம்ப நேரம்லாம் ஆகாது. கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக இறக்க போகும்பொழுது நான் கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பாடில் வந்து நம்ம வச்சு சாப்பிடுவோம். ரசத்துக்கு, சாம்பார் எல்லாத்துக்குமே வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.